தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம யாரை பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கறிஞர் ஏஜி சிதம்பரம். இவர் திருவள்ளூர் மாவட்ட வடக்கு தலைவராக இருந்தவர். 2014ஆம் ஆண்டு ஒரு எம்பிக்கு வந்து ஒரு சீஃப் ஏஜென்ட்டாக வேலை செஞ்சவர், எலெக்ஷன் ஏஜென்ட்டாக வேலை செஞ்சாங்க. அதே மாதிரி 2016இல் திருத்தணி சட்டமன்ற தொகுதியில் சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தார். மேலும் 2019லேயும் சரி, 2021இல் இப்போ நம்ம சசிகாந்த் சார் ஜெயிக்க ரொம்ப முக்கியமான பங்கு வாய்த்தவர் அண்ணன் ஏஜி சிதம்பரம் அவர்கள் தான். அண்ணன் வணக்கம்.
வணக்கங்க.
ஆனால் இப்போ வந்து பார்த்துருப்பீங்க, ரீசெண்டாக வந்து பட்ஜெட்டை பற்றி நீங்கள் ஒரு காங்கிரஸ் பர்சனாக ஒரு அட்வொகேட்டாக என்னென்ன பார்க்குறீங்க? இந்த பட்ஜெட் வந்து எப்படி இருக்கு?
இந்த பட்ஜெட்டை பொறுத்தளவு ஏற்கனவே கடந்த இந்த 3 தினங்களாக அனைத்து விவாதங்களிலும் கூறப்படுவது என்பது என்ன, அவர்கள் தோல்வியை கடந்த 10 ஆண்டுகளில் செய்தார்களோ, இந்த தேர்தலில் மக்கள் அவர்கள் புகட்டிய பாடத்தை எடுத்துக்கொண்டு ஒரு சில முன்னேற்றங்கள் செய்திருக்கின்றார்களே தவிர, பழைய கடந்த ஆண்டு பட்ஜெட் தான். நீங்கள் 10 லட்சம்ன்றதை 12 லட்சம் ஆக்கிறாங்க, 12 லட்சம் 15 லட்சம் ஆக்கிறாங்க. இது அதிகபட்சம் ஒரு வரி சலுகை என்றால் ஒரு 10,000 தான் கிடைக்கின்றது. அதை தவிர பொதுமக்கள், அன்றாட நடுத்தர மக்களுக்கு எந்தவித நன்மையும் இதனால் பயனில்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ காங்கிரஸும் சரி, இப்போ நீங்கள் எதிர்கட்சின்றதுனால இதை வந்து மக்கள் வந்து இது நல்ல பட்ஜெட் தானே பார்க்குறாங்க.
மக்கள் நல்ல பட்ஜெட் என்று பார்த்தார்களானால் அவர்கள் உண்மையிலே அந்த கிரெடிட் பிஜேபி சாரும். ஆனால் பொதுவாக அனைத்து விமர்சனங்களும் என்ன சொல்கிறார்கள், இவர்கள் தோல்வியை தழுவி இருக்கின்றார்கள், அந்த பயத்திலே சில தவறுகளை தவிர்க்கலாம் என்று செய்திருக்கிறார்களே தவிர, எப்படி புள்ளி விவரங்களை மாற்றி அமைத்து கொடுத்திருக்கிறார்களே தவிர, ஒட்டுமொத்தமாக இந்த பட்ஜெட்டை நீங்கள் அலசி ஆராய்ந்து பார்த்தால் எதுவும் மக்களுக்கு பெரிதாக பலன் கிடைக்கவில்லை என்றுதான் அர்த்தம்.
இப்போ நீங்கள் மக்களுக்காக சொல்கிறீங்க. காமராஜர் ஐயா வந்து சாராயமே இருக்கக்கூடாதுன்னு நினைச்ச ஒரு கர்ம வீரர் காமராஜர் ஐயா முதலமைச்சராக பார்த்த இந்த தமிழ்நாடு பூமி. இதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட தான் திமுகவோட நீங்கள் கூட்டணி வச்சிருக்கீங்க. 66 பேருக்கு மேலே வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து இறந்தாங்க. அதை நீங்கள் எப்படி ஐயா பார்க்குறீங்க, வரவேற்கிறீங்களா?
உண்மையிலே கள்ளக்குறிச்சியில் நடந்த துயர சம்பவம் மிகவும் மனவேதனை அடைகின்றது. அது நடந்திருக்கக்கூடாது. துரதிருஷ்டவசமாக இது போன்ற சம்பவங்கள் அங்கொன்று இங்கொன்று நடந்து கொண்டு தான் இருக்கின்றது இந்தியா முழுவதும். இந்த தமிழக மக்கள் நீங்கள் சொல்கின்றீர்கள், எப்படி இந்த தமிழகத்திற்கு கர்ம வீரர் காமராஜர் செய்தார் என்பதெல்லாம் இன்று வரை வரலாறாக பேசப்படுகிறது. ஆனால் இதே தமிழக மக்கள் அவரையும் தோற்கடித்திருக்கின்றார்கள் என்பதை நீ நினைவு கூற வேண்டும்.
ஏனென்றால் மாற்றம் என்பதே மாறாதது என்பதை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு கால சூழலுக்கு ஏற்றாற்போல் எப்படி இந்த தமிழகம் வளர்ச்சி அடைய வேண்டுமோ அந்த சூழலுக்கு மக்கள் தங்களை தானாக யார் வர வேண்டும் என்று முன்னெடுத்து வாக்களித்து அவர்கள் வெற்றி பெற செய்கின்றார்கள். அந்த வழியிலே இந்த சம்பவத்தை உண்மையிலே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியும் சரி, நாங்களும் சரி, வன்மையாக அதற்கு யார் யாரெல்லாம் துணை இருந்தாரோ அவரெல்லாம் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
நான் இப்போ உங்களுக்கு எலெக்ஷன் வரப்போ ஒரு கூட்டணி வைக்கிறீங்க. 1991ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராஜீவ்காந்தி சார் அசாசினேஷன் நடக்கிறப்போ நீங்கள் எதிர்த்தீங்க திமுகவை. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவர் தான் ஸ்டாலின் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த பார்வை நாங்கள் எப்படி நான் எடுத்துக்கிறது?
நீங்கள் ஒரு ஒரு காலகட்டங்களில் ஒரு ஒரு நிலைப்பாடுகள் மாறும். நீங்கள் 91இலே ஒரு துயர சம்பவம் நடைபெற்றது. அது யாரா விரும்பி செய்தார்களா என்பதை யாராவது கூற முடியுமா? அது அந்த துயர சம்பவம் நடைபெற்று விட்டது. அதை மறந்து யாராவது தவறு செய்தார்கள் என்பதையெல்லாம் நீதிமன்றம் அவர்கள் பேரை பட்டியலிட்டு தண்டனை வழங்கியுள்ளது. அந்த வகையிலே அன்னை சோனியா காந்தி அவர்கள் வழிகாட்டின்படி 2004 முதல் 14 வரை சிறப்பான ஒரு ஆட்சி இந்தியா முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் எவ்வாறு வாழ்வில் மேம்பட வேண்டும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்று சைக்கிளில் சென்றவர்களெல்லாம் டூ வீலர் பெற்றார்கள், கார் வாங்கினார்கள், வீடு வாங்கினார்கள். அதையெல்லாம் யாரும் நிதர்சனமான உண்மை யாரும் தவிர்த்து சொல்லிவிட முடியாது. அந்த நிலைமையிலே இந்திய மக்களை பொருளாதாரத்திலே வல்லரசாகவும் பொருளாதார ஒவ்வொரு தனி மனிதன் வருமானம் உயர்த்துகின்ற செயலை செய்து கொடுத்தது காங்கிரஸ் அரசு. அன்று உடனிருந்து வழிகாட்டி அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும் இந்தியாவிற்கும் ஒரு உறுதுணையாக இருந்து செயல்பட்ட டாக்டர் கலைஞர் அவர்கள் அந்த வகையிலே தொடர்ந்து 20 ஆண்டு காலமாக ஒரு கூட்டணி கொள்கை அளவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றால் திராவிட முன்னேற்ற கூட்டணி என்பதிலே எந்த ஐயப்பாடும் இல்லை. ஒரு நிகழ்ச்சியை வைத்து மற்றொரு நிகழ்ச்சியை நீங்கள் சம்மந்தப்பட்டு விட்டால் எந்த ஒரு இயக்கமும் இன்னொரு இயக்கத்தோட தோழமையோடவோ நட்போடவோ மக்களுக்கு எதை தேவை என்று நினைக்கின்றதோ செய்ய இயலாது என்பதை தெரிவித்துள்ளேன்.
இப்போ நீட்டை கொண்டு வந்ததே காங்கிரஸ் கட்சி தான் அப்படின்றாங்க. அப்புறம் பார்த்தா நீங்கள் தான் எதுக்குறீங்க. அது
நீட்டை நாங்கள் தான் கொண்டு வந்தோம், ஜிஎஸ்டி நாங்கள் தான் கொண்டு வந்தோம், ஆதார் நாங்கள் தான் கொண்டு வந்தோம். கொண்டு வந்த நோக்கம் என்ன, செயல்படுத்திய விதம் என்பதையெல்லாம் மக்கள் நன்கு அறிந்திருக்கின்றார்கள். நாங்கள் ஜிஎஸ்டி 800 இப்போ மொத்தமே 18% மேலே செல்லாவே அனைத்தையும் கொண்டு வந்து உள்ளடக்கிய ஜிஎஸ்டியாக இருந்தால் இன்று எல்லாம் 28% வரைக்கும் எடுத்து போய் யார் வைத்திருக்கின்றார்கள்? பிஜேபி அரசு செய்து கொண்டிருக்கின்றது. அதுபோல் நீட்டை எடுத்துக்கொண்டால் விரும்புகின்ற மாநிலங்கள் செய்யலாம் என்ற அந்த சரத்தோடு இருந்ததை நீக்கிவிட்டு கம்பல்சரி என்று ஆக்கினது யார் என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் தெரிந்து கொண்டுதான் இன்று எங்கள் தலைவர் வருங்கால பாரத பிரதமராக விளங்க இருக்கின்ற ராகுல் காந்தி அவர்கள் நீட்டை எதிர்க்கின்றோம், நீட் எந்த மாநிலம் விரும்புகின்றதோ அவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற சரத்துடன் இன்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
இப்போ உங்களுக்குள்ளே வாரிசு அரசியல் இருக்கிறதா பேசுகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிரியங்கா காந்தி மேடம் வந்து இப்போ ஒரு தொகுதியில் வந்து நிற்கிறாங்க. ஆல்ரெடி வந்து ராகுல் காந்தி சார் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்காரு. இப்போ இவங்க ஜெயிச்சாங்கன்னா இவங்க தான் எதிர்க்கட்சி தலைவர்ன்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்காது, எப்படி?
வாரிசு அரசியல் என்பது தவறு என்று யார் கூறுகிறார்கள்? வாரிசு அரசியல் செய்து கொண்டிருப்பதுதான் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். யார் வந்தால் இந்த நாட்டுக்கு நல்லதோ அது மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள். ஏன் இவர்களுக்கு இந்த பயம் உருவாகின்றது? எப்படி இந்திரா காந்தி அவர்கள் ஒரு பெரிய தலைவராக, மாபெரும் தலைவராக உலக அரங்கிலே தோன்றினாரோ அதுபோல் மற்றொரு பெண்மணி அவர்கள் சாயலை கொண்ட அவர்கள் குடும்ப பின்னணியிலிருந்து வருகின்ற அருமை சகோதரி தலைவி பிரியங்கா காந்தி வந்து விடுவார் என்ற பயத்தில் இருக்கின்றார்கள். ஒரு காலத்தில் ராகுல் காந்தியை பப்பு என்று கேலி செய்தவர்கள் என்று பெருந்தலைவராக, எதிர்கட்சி தலைவராக அவர் முன் சிங்கமாக கர்ஜித்துக் கொண்டிருக்கின்றார். அதையெல்லாம் நினைவில் வைத்துக்கொண்டு என்ன நடக்கப் போகிறது என்று பயத்தில் அவர்கள் உள்ளார்கள்.
இப்போ நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களோட அரசியலை பற்றி நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க?
இளைஞர்களை எழுச்சியுடன் அவர் கையாண்டு கொண்டிருக்கின்றார். இந்த எழுச்சி அவர்கள் ஒரு 10 ஆண்டுகால் செல்லும் போது அந்த எழுச்சி அடங்கிவிடும், அமைதியாகிவிடும்.
இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, சீமான் அண்ணன் வந்து இலங்கையில் வந்து போர் வர முதல் காரணமே வந்து ராஜீவ்காந்தி சார் தான். ராஜீவ்காந்தி ஜெயவர்தனை ஒப்பந்தம் போட்டதுனால தான் அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே வந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அந்த ஒப்பந்தம் போடும்போது அவர் என்னவாக இருந்தார், அவரோட மனநிலை என்ன, அவரோட செயல்பாடு என்ன என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அவர் சினிமா ப்ரொடியூசர் இருந்தார், இல்லை எடுபிடி வேலை செய்து கொண்டிருந்தார். இன்று அந்த காலகட்டம் மாறி பரிணாம வளர்ச்சியில் எதை எடுத்து இளைஞர்களிடம் கூறினால் எழுச்சி பெறுவார்களோ எழுச்சி அரசியல் செய்து கொண்டிருக்கிறாரே தவிர அறிவு சார்ந்த அரசியல் அவர் செய்யவில்லை.
அப்போ அங்கே இலங்கையில் நடந்தது வந்து ஒரு துயர சம்பவம் வந்து நீங்கள் வந்து அது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
யாரும் ஒரு துயரத்தை நல்லது என்று கூறமாட்டார்கள். அது மாதிரி கூறுபவர் அறிவில்லாதவர்கள் என்றுதான், மூடர்கள் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். எது இந்த துயர சம்பவம் எங்கு நடந்தாலும் அதை கண்டிக்கின்ற ஒரு மனோபாவத்தை அகிம்சையை விரும்புவது காங்கிரஸ். இதை திரித்து திரித்து இங்கே மதவாதமும் தமிழ்வாதமும் பேசுகின்ற அரசியல்வாதியை திரித்து கூறுகிறார் தவிர என்றும் காங்கிரஸ் அதுக்கு துணை போகாது.
மே 17ஆம் தேதி வந்து பிரபாகரன் சார் வந்து இறக்குறாங்க. மே 21 வந்து ராஜீவ்காந்தி சார் இறக்குறாங்க. மே 21 இதுலயே வந்து தெரியுது காங்கிரஸ் திட்டமிட்டு பிரபாகரனை பழி வாங்கணுன்றதுக்காக பண்ணதா. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து தவறான ஒரு ஒப்பீடு. இது மாதிரி ஒப்பீடுகள் தவறான சிந்தனை கொண்டவர்கள் தான் இந்த ஒப்பீட்டை பார்ப்பார்கள். ஒரு பல மக்கள் வாழ வேண்டும் நினைக்கின்ற காங்கிரஸ் பேர் இயக்கம் பல மக்களை கொல்லுகின்ற இயக்கம் கிடையாது. பல மக்களை கொன்றவர் திரு பிரபாகரன் என்பது வரலாறு. தமிழ் மண்ணிலே பல்வேறு தலைவர்களை சுட்டு பொசுக்கியவர் பிரபாகரன். இதை யாரும் மறந்துவிட, அதை புறந்தள்ளிவிட்டு அவர் செய்தார், முன்னே நிற்க வைத்தார், இவர் தான் பாடுபட்டார் என்பது பின்னால் வந்த தலைவர்கள் அதை எடுத்து தமிழகத்திலே பரவலாக வீச்சாக பேச்சு வீசியதினால் வந்த விளைவுதான் இந்த கேள்வி உங்களுக்கு.
இந்தியா வந்து வளர்ச்சி அடையாமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமே காங்கிரஸ் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பெரும் குற்றச்சாட்டை சீமான் அண்ணன் வைக்கிறாங்க. ஸோ
சுதந்திரம் பெற்ற போது நாம் எந்த நிலையில் இருந்தோம், 2014 வரை நாம் எந்த நிலைக்கு இட்டு சென்றிருக்கிறது காங்கிரஸ் என்பதை அவர் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதனால தான் நான் வந்து காங்கிரஸ் கூடயும் கூட்டணி வைக்க மாட்டேன், யாரு கூடயுமே கூட்டணி வைக்க மாட்டேன், நான் தனியாக நிற்பேன் அப்படின்னு சொல்கிற காரணம் இதுதானான்ற மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுக்க முடியும்.
அவரோட சிந்தனை சித்தாந்தம் அது. எப்படி அவர் பணம் பெற்று தான் சொகுசாக வாழ வேண்டும் என்பதற்கு இளைஞர்களை ஓடுகின்ற தூண்டில் அது.
தமிழ்நாடு பிஜேபியோட மாநில தலைவர் அண்ணாமலை சார் என்ன சொல்றாருன்னா, ஒரு குற்ற பின்னணி உள்ளவர் உங்க தலைவர் செல்வ பெருந்தகை அப்படின்றது அவர் வந்து குற்றம் சாட்டுறாரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், எடப்பாடி அவர்களும் குற்றப்பின்னணி உள்ளவர் தான் அதிமுக தலைமை பண்பில் இருக்கின்றார். அது மாதிரி ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருவராக ஒரு தலைமை பண்புக்கு வரும்பொழுது அவர்களை குற்றம் சாட்டி அவர் குற்றவாளி என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் யாரும் அரசியல் செய்ய வர இயலாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
2016 அண்ணனுக்கு வந்து காங்கிரஸ் கட்சி திருத்தணியில சட்டசபையில வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தது. சொற்ப வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் வந்து தோல்வி அடைந்தார். 2019 நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற வந்து முக்கியம் பங்காற்றினது அண்ணன் தான்ன்றது காங்கிரஸ் கட்சிக்காரங்க எல்லாருக்குமே தெரியும். 2021 பொன்னேரி தொகுதியில் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிக்க வைக்கிறதுக்கும் அண்ணன் தான். 2024 மாபெரும் திருவள்ளூர் மாவட்டத்தில் மாபெரும் வெற்றி, சசிகாந்த் சார் முன்னாள் IAS, அதுக்கும் வந்து நீங்கள் தான். பட் இப்படி உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வாய்ப்பு மறுக்கப்பட்டாலும் அண்ணன் வந்து தொடர்ச்சியாக வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. என்ன நான் எதிர்பார்ப்பேன் உங்களுக்கு?
பொதுவாக காங்கிரஸ் இருப்பதே பெருமையாக கருதுகின்ற காங்கிரஸ் குடும்பத்தை சார்ந்தவன் நான். பல்வேறு காலகட்டங்களிலே 1989 இந்த காங்கிரஸ் பயணிகளை தொடர்ந்து நான் பயணிக்கின்றேன். என் தந்தையார், தாத்தா அனைவரும் காங்கிரஸ் பூர்வீகமாக காங்கிரஸ் குடும்பத்தை சார்ந்தவன். என் மனநிலை முதலிலிருந்து என்ன என்று சொன்னால், காங்கிரஸ் வந்தால் தியாகம்தான், மீதியெல்லாம் வந்து எதுவும் எதிர்பார்க்கக்கூடாது. அது உங்களுக்கு எழுதப்பட்டிருந்தால் அது கட்டாயம் நடக்கும். நம்ம உழைக்க வேண்டும் என்பதை மட்டும் மனதிலே கொண்டு யார் தலைமை பணியிடுகின்றார்களோ அதை தட்டாமல் மனம் கோணாமல் சிறப்பாக செய்து கொள்கின்ற மனோபாவத்தை கொண்டு இதுவரை வந்து யாரெல்லாம் வேட்பாளர்கள் இருந்தார்களோ அனைவருக்கும் அவர்கள் வெற்றியை செய்து கொடுத்திருக்கின்றேன். அந்த வகையிலே காங்கிரஸ் பேரியக்கம் என்ன சொல்கின்றதோ அதை கட்டாயம் செய்வேன். Arasiyal Ottran நாளேட மாத இதழாக தொடர்ந்து வெளிவந்து கொண்டு என்ன தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றதை தெல்ல தெளிவாக யாருக்கும் பயப்படாமல் ஒருவை சார்பாக இல்லாமல் பன்முகம் கொண்டு அனைத்தும் பொதுவாக அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்று அரசியல் களத்திலே இன்று பயணித்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இப்போது யூடியூப் சேனலும் எடுத்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார். பல லட்சம் பேர் இதை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், விழிப்புணர்வு அடைகின்றார்கள். இருக்கின்ற அனைத்து அரசியல்வாதிகளும் யார் என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை ஒற்றன் என்ற ஒரு உயரிய சொல்லின் வழியாக Arasiyal Ottran செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்.
ஓகே.